அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அருமையான மாலை பொழுதிலே சிறப்பான ஒரு தலைப்பு, இன்றைய வாலிபர்கள் வழிகெடுவதற்கு மிகவும் காரணமாக இருப்பது பெற்றோர்களா அல்லது சமுதாயமானு. அதுல நான் பேசுவதற்கு வந்திருக்கிறது சமுதாயம்னு. அதாவது இப்ப நோபல் தம்பி சொல்லிட்டு போனாரு, பெற்றோர்கள் தான் முழுக்க முழுக்க காரணமா இருக்காங்க, பிள்ளைகளை வெளியில விடாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி. வெளியில விடாம இருக்காங்க, அதனாலதான் கெட்டு போறாங்கன்னு சொன்னாங்களே. ஆனா இது இருக்கு, இங்க இருக்கிற எல்லா துறை பேரண்ட்ஸும் யாராச்சும் ஒருத்தவங்களோட பேரண்ட்ஸ் ஆச்சு தான் புள்ள வழிகட்டுல போகணும், உருப்படாம போகணும், விளங்காம போகணும், நாசமா போகணும் யாராச்சும் ஒருத்தவங்க நினைப்பாங்களா? கிடையாதுல்ல. நடுவரே, உங்க வீட்டுல இப்படி யாராச்சும் நினைப்பாங்களா? அப்ப இவங்க சொல்றாங்க புள்ள கெட்டு போறதுக்கு தாய் தான் தந்தை தான் காரணம் நீங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி, அவங்க தாய் தந்தைகள் கெடுக்கிறாங்க. அப்ப ஒரு பையன் ஸ்கூல்ல இருக்கான், அந்த பையனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுறாங்கல்ல. அவன் ஸ்கூலுக்கு போனா அவன் அந்த பையன் ஸ்கூலுக்கு போய் நல்லதை கட்டணும்னு சொல்லிட்டு தாய் தந்தைகள் கொண்டு போய் விடுறாங்க. ஆனா ஸ்கூலுக்கு போனா அவன் வெறும் நல்லதை மட்டுமா கத்துப்பான்? அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். நல்லதோட சேர்த்து கெட்டதையும் கத்துப்பான். ஏன்னா அங்க ஸ்கூலுக்கு போனோம்னு சொன்னா நல்ல பசங்களும் இருப்பாங்க, கெட்ட பசங்களும் இருப்பாங்க. அவன் எல்லாத்துக்கூடயும் தான் சேர்ந்து சுத்துவான். நல்ல பசங்க கூடயும் சேர்ந்து சுத்துவான், கெட்ட பசங்க கூடயும் சேர்ந்து சுத்துவான். நல்ல பசங்க கூட சேர்ந்து சுத்தினான்னா அவன் நல்ல நல்ல பழக்கத்தை கத்துப்பான். அதே கெட்ட பசங்க கூட சேர்ந்து சுத்தினானா கெட்ட பழக்கத்தை கத்துப்பான். சரி, அவன் கெட்ட பசங்க கெட்ட பசங்க கூட சேரல, நல்ல பசங்க கூட சேரலான்னா அவன் ஸ்கூல்ல இருந்து திரும்ப வீடு திரும்பி வருவான் தெரியுமா? வீடு திரும்பி வர வழியில அவன் கூட ஒரு பையன் வருவான். எப்படி அவன் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நடந்து வருவானா? ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வரையில அவன் கூட இருக்கிற அவன் நல்ல பையனாவே இருக்கட்டும், ஆனா எவ்வளவு பெரிய அவன் எவ்வளவு நல்ல பையனா இருந்தாலும் எவ்வளவு சூப்பையா இருந்தாலும் அவனுக்கு எவ்வளவு இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆசை வரும். ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு ஆசை வருமா? அப்ப அந்த பையன் என்ன பண்ணுவான், இவனை பார்த்து சொல்லுவான், டேய் மச்சான் அந்த பொண்ணு உன்னதாண்டா பாக்குது அப்படிம்பான்.
அது ஒரு பொண்ணு. அப்ப அவனுக்கு என்ன தோணும்? ஆஹ் ஆஹா, இத்தனை நாள் நம்ம சும்மா சிங்கிளா சுத்திட்டு இருந்தோமே, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் கமிட் ஆயிட்டாங்களே, நமக்கும் ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன பண்ணுவான்? சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? ஆஹ் அந்த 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 பையனும் அந்த பொண்ணை சைட் அடிக்க ஆரம்பிப்பான். அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வேற ஊருக்கு ஸ்கூல் முடிஞ்சு அந்த பொண்ணு வேற ஊருக்கு போகுதா, பக்கத்து ஊருக்கு தான் போகணும், அது பஸ் ஸ்டாண்ட்ல நிக்குதா? அப்ப இந்த பையன் வீடு பக்கத்துலயே இருந்தாலும் இவன் என்ன பண்ணுவான்? பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பான். அந்த பொண்ணு பஸ் ஏறி போற வரையும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு அந்த பொண்ணை சைட் அடிப்பான். அப்ப சைட் அடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சைட் அடிச்சு சைட் அடிச்சு சைட் அடிச்சு பார்த்துட்டு அந்த பொண்ணுகிட்ட நம்பர் வாங்கி அந்த பொண்ணை எப்படியும் கரெக்ட் பண்ணிடுவான். கரெக்ட் பண்ணிட்டு கொஞ்சம் பெருசாகிறான்னு வச்சுக்கோங்களேன். பெருசாயிட்டு கல்யாணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போய் பேசையில இவங்க தாய் தந்தை ஒத்துக்கல, அவங்க தந்தையை ஒத்துக்கல. அப்ப கடைசியில என்ன பண்ணுவான்? அந்த பொண்ணை கூட்டி இழுத்துட்டு ஓடிடுவான். இதற்கு காரணமாக இருப்பது எது? சமூகம் தானே. பெற்றோர்கள் அதே அந்த பொண்ணு உன்னை பாக்குது பாருடா, நீ அந்த பொண்ணை லவ் பண்ற அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் அவங்களுக்கு சொல்லி தராங்க இல்ல இல்ல. அதே மாதிரிதான் இப்ப ஒரு பெற்றோர்கள்னா அதுல தாய்க்கு சமைக்க வேண்டிய வேலைன்னு ஒண்ணு இருக்கும். தந்தைனா வேலைக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை ரன் பண்றதுக்கு வேலைக்கு போகணும். அப்ப அந்த டைம்ல அவன் அவங்களோட பையன் எங்க இருப்பான்? ஒன்னா ஸ்கூல் இருந்தா ஸ்கூல்ல இருப்பான், அப்படி இல்லைன்னா லீவு டைம்ல வெளியில விளையாடுறதுக்கு வருவான், அப்படி இல்லைன்னா வீட்டுல இருப்பான். வீட்டுல இருந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. அதே வெளியில விளையாட போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சுறுசுறுப்பா இருக்கிற பையன் அப்படின்னு விளையாட வெளியில போயிட்டான். விளையாட போனப்ப விளையாடுற இடத்துல பார்த்தா வெறும் நல்ல பசங்க மட்டுமா விளையாடுவாங்க? அதாவது விளையாடுற இடத்துல பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் இருப்பாங்க. கிரவுண்டுக்கெல்லாம் போனோம்னா அந்த கிரவுண்ட்ல போற போறையில என்ன நடக்கும்னா, எவனாச்சும் ஒரு சிலருக்கு ஏதாச்சும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அவன் இதை சொல்லி தருவான், டேய் இது இது பண்ணி பாருடா நல்லா இருக்குடா அப்படின்னு. இவனும் என்ன பண்ணி பார்ப்பான், அதை ட்ரை பண்ணி பார்ப்பான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை அதுக்கு அவன் அடிக்ட் ஆயிடுவான். அடிக்ட் ஆயிட்டு அதை அவன் பல அதை அவன் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவான். அதற்கு காரணம் யாரு? சமூகம். சம் அதே மாதிரிதான் அதே மாதிரி ஒருத்தன் இப்ப நம்ம எங்கேயோ போவானா, நம்ம இங்க இங்க கம்பத்துல நைட்டு ஹாஸ்பிட்டல் போகையில நம்ம பாக்குற மாதிரி இங்க ஏலக்காய் எஸ்டேட் முன்னால நைட்டு சாத்திட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பசங்களாச்சும் லைனா மொபைல் போன் வச்சு உட்காந்துருப்பாங்களா?
அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீ ஃபயரு, பப்ஜி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒண்ணு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இப்ப நம்ம எல்லாம் போறோம்ல, நம்மள மாதிரி வேற எவனோ ஒருத்தன் வெளியில இருக்கிற ஒரு பையன் என்ன பண்ணுவான், போயிட்டு அதே மாதிரி பக்கத்துல போய் உட்காருவான். என்னடா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன் இல்லாத பையன், அவங்க வீட்டுல வாங்கி தர மாட்டேன்னு இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான், என்னடா பண்றாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போய் உட்காருவான். பார்த்த உடனே அவங்க பாக்குறது எல்லாத்தையும் பார்ப்பான் இவனும். அவங்க நியூஸ் பார்த்தா சேருங்கட்ட அதையும் பார்ப்பான். அவங்க கெட்ட விஷயத்த பார்த்தாங்கன்னா இவனுக்கு அதுல ஆசை வரும், அதை பார்க்கணும்னு இவனுக்கு தோணும். இவன் வீட்டுல போய் கேட்பான், எனக்கும் போன் வாங்கிட்டாங்க, என் கூட சுத்துறவங்க எல்லாம் வச்சிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, எனக்கும் போன் வேணும், நானும் இந்த மாதிரிலாம் பண்ணணும், இதெல்லாம் நானும் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். கேட்டுட்டு அவங்க வீட்டுல வாங்கி தர மாட்டேன்னாங்கன்னா அங்க ஒரு சண்டை. எல்லாத்து வீட்லயும் வாங்கி தராங்க, நீங்க மட்டும் ஏன் வாங்கி தர மாட்டீங்கன்னு. அப்ப அங்க போய் ஒரு சண்டை நடக்குதா? அது ஒரு வழிகேடு. பெற்றோர்களை எதிர்த்து பேசுறது அது ஒரு வழிகேடு. அதே போன்று திரைப்படங்கள் வெளியிடுகிறார்களா, அந்த திரைப்படத்துல வெளியிடுவதுல படத்துல எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அது எல்லாத்தையும் இன்றைய காலத்து திரைப்படங்கள்ல வெளிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஒரு பெரிய ஆக்டர் ஒருத்தர் சொல்றாரு, படத்துல நாங்க சிகரெட் அடிப்போம், தண்ணி அடிப்போம், எல்லாமே பண்ணுவோம், ஆனா அது படம்ன்றனால எல்லாமே இருக்கும். அதுக்குன்னு என்னோட ஃபேன்ஸ் ஆகிய நீங்க எல்லாம் என்ன பண்ணுவோம், நான் தண்ணி அடிக்கிறேன், நான் சிகரெட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களும் அதெல்லாம் பயன்படுத்த கூடாதுப்பா. நீங்க பயன்படுத்துனீங்க உங்க பெ உங்களுடைய பிள்ளைகள் வழிகட்டு போனாங்கன்னா அதுக்கு காரணம் நாங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் சொல்றாரு. எனவே சமூகம்தான் ஒரு வாலிபனை சீர்கழி வழிகெடுப்ப வழிகெடுக்கிறது என்று கூறிய உரைக்கு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.